வணக்கம் ஜாசு.
வணக்கம் பிரியாக்கா.
இன்னைக்கு நாங்கள் தேர்வு மண்டபத்துக்கு முன்னுக்கு நிக்கிறோம். உங்களை பார்த்ததுல மகிழ்ச்சியா இருக்குது. ஏன்னு சொன்னால் தமிழ் மொழியில மிக ஆர்வம் கொண்ட ஒரு பெண்மணி நீங்கள். அது புலம்பெயர் நாட்டுல தமிழுக்காக நிறைய சேவைகள் செய்து கொண்டிருக்கிற ஒரு பெண்மணி. தமிழால நீங்கள் வளர்ந்தீங்கள், உங்களால் தமிழ் வளர்ந்தது என்று சொல்ற மாதிரியான ஒரு அழகான ஒரு தமிழ் கற்பிக்கும் ஆசிரியராகி நீங்க இருக்கிறீங்க. இன்னைக்கு இந்த தேர்வு மண்டபத்துல யாரை கூட்டிக் கொண்டு வந்து விட்டுட்டு நிக்கிறீங்க இதுல?
என்னுடைய மகனை.
மகன் எத்தனாம் ஆண்டு படிக்கிறார் அவர்?
வளர்நிலை 8.
8 எடுக்கிறார். வளர்நிலை 8 அவர் பிடிச்சு எடுக்கிறாரா அல்லது நீங்கள் கட்டாயப்படுத்தி எடுக்கிறீங்களா?
அவருக்கு அதிகம் பிடிப்பில்லை. 50க்கு 50, 50 அம்மா 50.
இப்ப கட்டாயப்படுத்தி தமிழ் சொல்லி கொடுக்குறீங்கன்னு சொன்னால் அதுக்கான காரணம் என்ன?
கட்டாயம் என்று ஆக 100 விழுக்காடு கட்டாயம் என்று இல்லை. அவருக்கு விருப்பம் இருக்குது. ஒரு 50 விழுக்காடு கட்டாயப்படுத்தி தான் சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்குது. ஏன்னா அவை இந்த இங்கத்திய சூழ்நிலை அவர்களுக்கு அந்த வந்திருந்து தாங்க ஃபோன் பார்க்கலாம் தானே, வேறு ஏதாவது சோசியல் இந்த மீடியாக்களில் டிக்டாக் அப்படி ஏதாவது சில நண்பர்களோட நேரம் செலவழிக்கத்தான் அவர்களுக்கு விருப்பமாக இருக்குது. நான் சொல்றது உங்களோட தாய்மொழி கட்டாயம் நீங்கள் படிக்கத்தான் வேணும். தாய்மொழியை படிக்காம அதால என்ன பலன் எல்லாம் கேட்பார். நான் சொன்னேன், அது பலன் எல்லாம் கேட்கக்கூடாது, உங்களோட தாய்மொழி கட்டாயம் படிக்கத்தான் வேணும், படிச்சுத்தான் ஆகணும்னு சொல்லி அதைத்தான் கட்டாயப்படுத்துறோம்.
எனக்கு உங்களோட மகனை பற்றி தெரியும். ஒரு சிறந்த ஒரு நல்ல மாணவன், நல்ல கெட்டிக்காரன். அவனுடைய அறிவுக்கு பசிக்கு இந்த உணவு போடுறதுக்கான ஆட்கள் குறைவுதான் இந்த நாட்டில், எனக்கு தெரியும். ஆனாலும் இந்த சமூக வலைத்தளம் தான் இன்றைக்கு குழந்தைகளுடைய படிப்புக்கான தடையா இருக்குன்றதை நீங்க அழகா சொல்லியிருக்கிறீங்க. ஆனா அந்த ஒரு நீங்க புலம்பெயர் நாட்டில ஈழத்துல இருந்து வந்து உங்களுடைய குழந்தைக்கும் தமிழ் மொழியை கற்றுக் கொடுக்கணும் என்ற தேவை என்னத்துக்காக?
அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒன்று தாய்மொழி. எதிர்காலத்துல இப்ப அவை இந்த வயது விருப்பம் இல்லைன்னு தான் சொல்லுவேன். எதிர்காலத்துல அவை ஒரு 20 25 வயது, 20 வயது தாண்டின பிறகு அவை பல இடங்கள்ல பல பேரை சந்திக்க அவர்கள் அப்ப வெட்கப்பட்டு தலை குனிஞ்சு நிற்பார்கள். ஓ, நான் இந்த தாய்மொழியை படிக்க தவறிவிட்டேன், அம்மா அப்ப அடிக்கடி சொன்னவா படிக்க இல்லைன்னு அதை சொல்லி சொல்லி கொடுத்தே நான் சொல்லி கொடுப்பது. பல எடுத்துக்காட்டுகளை சொல்றேன். நான் வேறு இடங்கள்ல போயிருக்க ஆக்களை சந்திக்க அவை சொல்லுவினம், எங்கட அம்மா படிக்க சொன்னவா நான் படிக்கல. என் போன முறை வாய்மொழி தேர்வு போயிட்டு வந்து அவர் ஒரு தமிழ் ஒரு நண்பனை சந்திக்க அவர் சொல்லியிருக்கிறார், நான் ஞாயிற்றுக்கிழமை வாய்மொழி தேர்வு போயிட்டு வந்தேன் நான் தமிழுக்கண்டா. அப்ப அவர் அப்படி எல்லாம் நடக்குதாண்டு அதிசயமா கேட்டிருக்கிறார். அப்ப இவர் திருப்பி கேட்டிருக்கிறார், உங்களோட அம்மா உங்களை கட்டாயப்படுத்த இல்லையோண்டு. அப்ப அது என்னன்னா அந்த பெற்றோர்ல தான் தங்கி இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
கட்டாயம் உண்மையில ஒரு பெற்றோர்கிட்ட இருந்துதான் அந்த குழந்தை வளர்ந்து வந்துதான் சூழலுக்குள்ள போகுது. இந்த சுற்றாடல்ன்றது அடுத்த கட்டம். பெற்றோர்கள் சரியான முறையில என்னத்துக்காக இந்த எங்களுடைய இப்ப எங்களுடைய தமிழ் மொழி சார்ந்தும் அல்ல, எல்லாரும் கூட பிற மொழிக்காரர் கூட தங்களுடைய தாய்மொழிகளை பிள்ளைகளுக்கு கடத்த வேண்டிய கட்டாயம் இருக்குது பள்ளிக்கூடத்துல.